சாம்பாரின் வரலாறு ஒரு அரையக கதை. சாம்பார் என்பது இன்று தென்னிந்திய உணவின் அடிப்படை. பருப்பு, புளி, காய்கறிகள் மற்றும் மசாலா சேர்க்கப்பட்ட குழம்பு. ஆனால் இதற்கு முன்பே இந்திய சமையலில் பல சாறு வகைகள் இருந்தன. தமிழ் இலக்கியங்களில் புளி என்று குறிப்பிடப்பட்ட உணவுகள் உள்ளன. சாம்பாரின் நவீன வடிவம் தஞ்சாவூரில் மராத்திய ஆட்சி காலத்தில் உருவானது. ஷஹாஜி ஐ என்ற மராத்திய அரசர் தஞ்சாவூரில் ஆட்சி கொண்டார். ஒரு நாள் அவர் சமையல்காரரிடம் அம்டி என்ற பருப்பு குழம்பு சமைக்கச் சொன்னாரு. ஆனால் குக்கும் இல்லாததால் புளி மற்றும் காய்கறிகள் சேர்க்கப்பட்டன. அந்த உணவினை சாம்பார் என்று அழைத்தனர். சாம்பாரின் மூலாதாரம் எப்போது உருவானது என்பது தெளிவாக தெரியவில்லை. சமபார் என்ற சொல்லிலிருந்து சாம்பார் என்ற பெயர் வந்திருக்கலாம். சில ஆய்வாளர்கள் சாம்பார் என்ற சொல்லுக்கு தென்னிந்திய மொழிகளில் அர்த்தமில்லை என்று கூறுகிறார்கள். இன்று சாம்பார் ஆரோக்கியம், சுவை, பாரம்பரியம் ஒருங்கிணைந்தது. idli dosa sambar எங்கும் அது தோன்றும்.